மலை மேல ஏறாம மாதிரிய பார்க்க முடியாது. மலை மேல ஏறாம மாதிரியை பார்க்க முடியாது. மலை மேல ஏறாம எதிர்காலத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியாது. மலை மேல ஏறாம ஆலோசனை கிடைக்காது. மோசே மலை மேல ஏறினான், ஆசரிப்பு கூடாரத்தின் மாதிரியை கொடுத்தார். அவன் மலை மேல ஏறினான், அவனுக்கு ஆலோசனையை கொடுத்தார். அவன் மலை மேல ஏறினான், நீ என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்தார். நீ மலை மேல ஏறுகிற அனுபவத்துல இருப்பேனா டெய்லி சொல்லுவாரு, இன்னைக்கு இதை செய்யி, இன்னைக்கு இவங்களை பாரு. நான் சொல்லுவேன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நான் 10 நிமிஷம் கூட நான் ஜெபிக்கல அப்படின்னா நீ கிறிஸ்தவரா வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று உன் பேருக்கு பின்னாடி எழுதிட்டு போங்க. இன்னைக்கு வெளியே போகும்போது நான் 10 நிமிஷம் கூட நான் ஜெபிக்கிறது இல்ல பாஸ்டர் அப்படின்னு யாரா இருந்தீங்கன்னா நீ சபைக்கு வர்றது வேஸ்ட், ஆலயத்துக்கு வர்றது வேஸ்ட், தேவனை தேடுறேன்னு சொல்றது வேஸ்ட். உண்மையாலுமே சொல்றேன், ஒரு 10 நிமிஷம் நீ இருந்து பாருங்க, உன் பாவம் மாறிடும். ஃபர்ஸ்ட் உன்னை கர்த்தர் பரிசுத்தமா மாத்திருவாரு, அவருக்கு ஏற்றது போல உன்னை மாத்திருவாரு.